அமிலம் சுரந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த அமிலத்தை குறைக்கணும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் அமில நீக்கி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் டெய்லி ஒன்பது மணிக்கு சாப்பிடுவீங்களா எல்லாரும்? சாட்டர்டே சண்டேனா எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? பத்து மணிக்கு சாப்பிடுவீங்க. அப்புறம் இப்போ மே மாதம் லீவ் வரப்போகுது, அப்போனா கண்டினியூஸாக என்ன பண்ணுவீங்க? பத்து மணிக்கு சாப்பிடுவீங்க. ஆனால் ஒன்பது மணிக்கு உங்களுக்கு பசி எடுக்குமா? அது ஏன் பசி எடுக்குது? ஏன்னா இந்த ஹெச்சிசிஎல் அமிலத்தோட வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்பது மணிக்கு உணவு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உடனே அந்த உணவு வந்து என்ன ஆகும்? செரிமானத்திற்கு உட்படுத்தக்கூடியதான் ஹெச்சிசிஎல் அமிலம். ஓகேங்களா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் லேட்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒன்பது மணிக்கு சாப்பிடாம பத்து மணி பதினோரு மணிக்கு சாப்பிட்றீங்க. நீங்கள் ஒன்பது மணிக்கு சாப்பிடக்கூடிய அளவு உணவோட அளவு பத்து பதினோரு மணிக்கு சாப்பிடும்போது நம்மளால சாப்பிட முடியுமா? என்ன சொல்லுவீங்க அம்மா கிட்ட? வயிறு ஃபுல்லாயிடுச்சுமா, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லுவீங்களா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அமிலம் வந்து அதிகப்படியாக சுரக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ சுரக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, அப்போ உணவு இருந்தது அப்படின்னா அந்த உணவு செரிக்கும். உணவு இல்லை, நம்ம வயிற்றில் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த அமிலம் வந்து சுரக்க சுரக்க என்ன ஆகும்? நம்மளோட குடல் இருக்குது பார்த்தீங்களா, சிறுகுடலோட வெளிப்பகுதிகளை அரிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படி அரிக்கும் போது என்ன ஏற்படும் அப்படின்னா வயிறு எரிச்சல் ஏற்படும். நீங்கள் சொல்லுவீங்களா, வயிறுலாம் எரியுதுமா என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த ஹெச்சிசிஎல் அமிலத்தோட சுரப்பு அதிகமாகிறதுனால. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்? உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவாங்களா? டாக்டர் என்ன பண்ணுவாங்க? ஊசி போடுவாங்களா? டானிக், என்ன வகையான டானிக் கொடுப்பாங்க வயிறு எரிச்சலுக்கு? ஒரு பிங்க் கலர்ல ஒரு டானிக் தருவாங்களா? ஜெலுசில் பார்த்துருக்கீங்களா? பிங்க் கலர்ல இருக்கும், பேபி பிங்க் கலர்ல இருக்கும். அந்த டானிக்ல பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு அப்படின்னு நம்ம எப்போதுமே எந்த பொருள் வாங்கினாலும் என்ன பண்ணுவோம்? எக்ஸ்பைரி டேட் பார்ப்போமா? அதே மாதிரி ஏதாவது டானிக்காக இருந்தாலும் சரி, என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? பார்க்கல அப்படின்னா இன்னைக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க பாருங்க, உங்கள் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் ஜெலுசில் இருக்காது. நீங்கள் என்ன பண்ணலாம், கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஜெலுசில் அந்த பாட்டில் வருமா, அதில் பார்த்தீங்கன்னா இருக்கும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. அப்படின்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா மெத்தில் ஆரஞ்சு. ஓகேங்களா? மெத்தில் ஆரஞ்சு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி மெத்தில் நீலம் கொண்டு வந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? நீல நிற பாட்டில் சோதனைக்கு மெத்தில் நீலம் கொண்டு வந்திருந்தோம். மெத்தில் ஆரஞ்சு, மெத்தில் நீலம் இதெல்லாம் நிறங்காட்டி. இதெல்லாம் என்னது? நிறங்காட்டி. இது வந்து என்னதுன்னா செயற்கை நிறங்காட்டி. அப்போ இயற்கை நிறங்காட்டிகள் நம்ம என்னென்ன பார்த்தோம்? செம்பருத்தி பூ, வேற முட்டைக்கோசு சாறு, சிகப்பு முட்டைக்கோசு சாறு அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தோமா, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இயற்கையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நிறங்காட்டிகள். இது வந்து என்ன அப்படின்னா செயற்கை நிறங்காட்டி. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுட்ரு சும்மா ஒரே ஒரு என்னது சொல்கிறது, ஒரே ஒரு ரொம்பலாம் எடுக்கல, ஒரு சாக் பீஸை வந்து இப்படி நுணுக்கி எடுத்தோம்னா எவ்வளோ வருமோ அந்த அளவு தான் இந்த பவுட்ரு. ஊற்றுனோடனே எவ்வளோ கலர் வந்திருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? சரி, ஓகே. இப்போ என்ன அப்படின்னா நம்மளோட வயிற்று பகுதி இப்போ பீக்கரில் எடுத்திருக்கோம். பீக்கர் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி ஊற்றிட்டு மெத்தில் ஆரஞ்சு இதில் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா பீக்கர், நீர், மெத்தில் ஆரஞ்சு, ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சோடியம் பைகார்பனேட். சோடியம் பைகார்பனேட்னா என்னது? தண்ணி எடுத்திருக்கோம். ஓகேங்களா? வாட்டர் ஹெச் டூ ஓவா, நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு. தண்ணி தண்ணி. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுல மெத்தில் ஆரஞ்சு, மெத்தில் ஆரஞ்சுங்கிறது என்னது? செயற்கை நிறங்காட்டி. ஓகேங்களா? அந்த நிறங்காட்டியை வந்து இதுல ஒரே ஒரு டிராப் ஆட் பண்ண போறோம். ஸோ என்ன கலர்ல உங்களுக்கு வந்திருக்கு? ஆரஞ்சு, எல்லோ, எல்லோ கலர், அதாவது ஒரு கோல்டன் கலர்ல வந்திருக்கா? சரி, இது இதுதான் என்னது? நிறங்காட்டி அப்படின்னு சொல்றோம், நிறத்தை தரக்கூடியது. இப்போ நார்மலாக நம்ம தண்ணியில் அந்த ஹெச்சிஎல் அமிலத்தோ இல்லை சோடியம் பைகார்பனேட்டோ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கலர்ஸ் தெரியுமா? தெரியாது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், நிறத்தை காட்டாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நிறங்காட்டியே பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வயிற்று பகுதி இந்த மாதிரி நார்மலாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சாப்பிடல, சாப்பிடலன்னா என்ன ஆகும்? அமிலம் சுரக்கும் அப்படின்னு சொன்னோமா? இப்போ இந்த அமிலம் சுரந்தது அப்படின்னா நம்ம வயிற்று பகுதியில் என்ன நிறத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது என்ன அமிலம்? ஹெச்சிஎல் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்சன்ட்ரேட்டட் இல்லை டைலூட்டட். கான்சன்ட்ரேட்டட் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, கண்ணாடி பாட்டிலில் தான் வச்சுருப்பாங்க, சேஃப்டி கிடையாது. நம்ம என்ன பண்ண முடியும், ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டுலாம் போக மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னது, ரொம்ப நம்மளுக்கு கையில் பட்டுருச்சு அப்படின்னாவே என்னது, கலந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பீக்கரில் வந்து இந்த ஹெச்சிஎல்லை என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். ஒரு டூ ஊற்றிடுங்க, டூ த்ரீ எம்எல் ஆட் பண்ணுறோம். ஸோ என்ன கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு? Pink colour, pink with red அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாமா? இதுக்கான காரணம் என்ன? நம்ம வயிற்று பகுதி நார்மலாக எப்போதும் போல இருந்தது. ஹெச்சிஎல் அமிலம் சுரந்தோடனே என்ன கலரில் மாறிடுச்சு? ரெட். இதுதான்ப்பா நம்ம வயிறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நார்மலாக என்னது, நம்ம வயிற்று பகுதி எப்போதும் போல இருக்கு, நம்ம சாப்பிடல, ஹெச்சிஎல் அமிலம் சுரந்துருச்சு. ஹெச்சிஎல் அமிலம் சுரந்ததுனால என்ன கலரில் மாறுது? பிங்க் வித் ரெட்டிஷ் கலர்ல மாறி இருக்கா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வயிற்று பகுதியில் அந்த குடல் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம குடலோட வெளிப்புறத்தை அரிக்கும் போது இந்த ஹெச்சிஎல் அமிலம் இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை குணப்படுத்தணும் அப்படின்னா நம்ம நிறைய விளம்பரம் பார்த்துருப்போம். ஈனோ குடிக்கும் போது அது என்னது, என்ன கலர்ல இருக்கும்? வயிறு பகுதி ரெட்டிஷா இருக்கும். ஈனோ குடிச்சோன்னா என்ன கலர்ல மாறும்? எல்லோ கலர்ல மாறுமா? சரி, கவனி. சரிங்களா? இந்த அமிலம் வந்து அதிகமா இருக்கு. இந்த அமிலத்தை குறைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? காரம் சேர்க்கணும். இங்க என்ன காரம் நம்ம பயன்படுத்த போறோம்? சோடியம் பைகார்பனேட். ஓகேங்களா? அப்ப சோடியம் பைகார்பனேட் பயன்படுத்தும் போது ஒரு அமிலத்தோட காரம் சேரும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உப்பு பிளஸ் நீர் கிடைக்கும். ஓகேங்களா?
சோடியம் பைகார்பனேட். ஓகேங்களா? இந்த சோடியம் பைகார்பனேட் அப்படிங்கிறது என்ன சோடா? சமையல் சோடா. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சமாக சோடியம் பைகார்பனேட்டை இதில் அவங்க சேர்க்க போகிறாங்க. ஓகேங்களா? சரிங்க, போட்டுருங்க அப்படியே. ஸோ என்ன கலரில் மாறி இருக்கு? Yellow colour. First என்ன கலர்ல இருந்தது? கோல்டன் கலர்ல இருந்ததா? அப்போ என்ன பண்ணோம்? அமிலத்தை சேர்க்கும் போது ரெட்டிஷ் பிங்க் பிங்க் கலர்ல வந்ததா? அப்போ என்ன, அது அமிலத்தன்மை அதிகமாக இருந்ததுனால அந்த கலர்ல வந்தது. இப்போ திருப்பி என்ன பண்ணோம்? காரத்தை சேர்த்தோம். காரத்தை சேர்க்கும் போது என்ன கலரா மாறிடுச்சு? எல்லோ கலரா மாறிடுச்சா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு வந்து வீழ்படிவாயிருக்கிறது தெரியுதா? அப்போ ஒரு அமிலத்தோட காரம் சேர்க்கும் போது உப்பு ப்ளஸ் நீர் நம்மளுக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? இதே மாதிரி தான் நம்ம வயிற்று பகுதியிலையும் வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல்னா ஹாஸ்பிட்டல் போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெலுசில் த டாக்டர் தருவாங்களா? டாக்டர் தந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அதை குடிப்போம். ஸோ அதை குடித்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல் சரியாகும். ஓகேங்களா? ஏன்னா அதில் என்ன கலந்துருக்காங்க? காரம். சரிங்களா? காரம்னா என்னென்ன சொன்னோம்? மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, வேற என்னது? அலுமினியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் பைகார்பனேட், இதெல்லாம் தான் அதில் ஆட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு அமிலத்தோட காரம் சேரும்போது அந்த இடத்துல என்ன ஆகும்? வினையானது நடுநிலையாக்கப்படும். இந்த மாதிரி அதிகப்படியான அமிலத்தை நீக்கிறதுனால தான் இதுக்கு பேர் என்னது? அமில நீக்கி அப்படின்னு சொல்றாங்க. அமில நீக்கின்னு இங்கே எது? ஆன்டாசிட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. எதை சொல்லுவோம்?